வணக்கம் என் அன்பான உறவுகளே, பன்னீர் பாக்கியலட்சுமி ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என்ன அம்மா பச்சை கலரில் அலசிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அரிசி கழுவுன தண்ணியில் வந்து நம்ம பசலைக்கீரையை அலசிக்கிட்டு இருக்கேன். இது ரொம்பவே ஒரு சத்தானது தான். ரொம்ப நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச ஒரு கீரை இது. இப்போ நம்ம தென்னை மரத்தில் பறித்த தேங்காயை தான் இப்போ நம்ம உடச்சி திருவ போகிறோம். பசலைக்கீரை அலசி வச்சுருக்கேன். பைத்தம்பருப்பும் துவரம்பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கேன். சாம்பாருக்கு வேக போட்டதுலேயே எடுத்து வச்சுக்கிட்டேன். வெங்காயம் பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் பாருங்கள். எண்ணெயை ஊற்றி கடுகுளுந்தம்பருப்பு போடுறேன். கடுகுளுந்தம்பருப்பு எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகுளுந்தம்பருப்பு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் இதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். நம்ம கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம பிடிக்காம வெங்காயம் கருகாமல் பொன்னிறமாக செவந்து வரும்போது நம்ம அரிஞ்ச அலசி வச்சுருக்க பசலைக்கீரையை சேர்த்துக்கிருவோம். இப்போ நான் இப்போ அள்ளி போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் தண்ணியெல்லாம் நிறையா ஊற்றக்கூடாது. நான் ஒரு தண்ணி ஊற்ற போகிறேன். இதில் என்ன தண்ணின்னு கேட்குறீங்களா? நம்ம தேங்காய் உடச்சோம்ல, அந்த தண்ணியை வச்சுருக்கேன். அதனால் அந்த தண்ணியை தான் இப்போ கீரையில் சேர்க்கலான்ட்டு வச்சுருக்கேன். நல்லா கிண்டி விட்டுக்கிற வேண்டியது. கிண்டி விட்டுட்டு தேங்காய் உடச்சி வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த தண்ணியை தான் சேர்த்துருக்கேன். நல்லா சூப்பராக சிறு இனிப்பாக இருக்கும். கீரையும் நல்லா வேகவும் நல்லா ஒரு சத்தான கீரை தான். இப்போ பருப்பு, துவரம் பருப்பும் பைத்தம் பருப்பும் நம்ம வேக போட்டோம்ல, அதையும் போட்டுக்கிட்டேன். தேங்காயும் சேர்த்துக்கிட்டேன். சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். பசலைக்கீரை வந்து ரொம்பவே ஒரு மருத்துவ குணம் கொண்டது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது கடையலாம், பொரியல் செய்யலாம், கூட்டு வைக்கலாம். நான் வந்து பொரியல் தான் செஞ்சுருக்கேன். ஒவ்வொரு இந்த கீரை வந்து நம்ம சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து சாப்பிடக்கூடிய ஒரு கீரை அது. கொஞ்சோண்டு சாதத்தை எடுத்து போட்டு இந்த கீரையை கொஞ்சோண்டு போட்டு மிக்சியில் போட்டு அடித்து குழந்தைங்களுக்கு ஊட்டினாலும் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. நான் சாம்பார் வச்ச சாம்பாரை ஊற்றிக்கிட்டேன். பசலைக்கீரையும் எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி இந்த எளியவளோட சமையல் தான் இது. நம்ம சக்திக்கு ஏற்றவாறு நம்மளுக்கான ஒரு சமையல் இது. இப்போ நான் சாப்பிட போகிறேன். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நான் சமைச்சேன். மாங்காய் போட்டு, கேரட் போட்டு, துவரம்பருப்பு பைத்தம்பருப்பு போட்டு சாம்பார் வச்சுட்டேன். சுட சுட சாதம், இப்போ கீரை பொரியல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். நம்ம வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்தி.